ாய் இலதாய் மருவாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகணே உருவாய் அருவாய் உலதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதி விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகணே உருவாய் அருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருள்வாய் உளதாய் தாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வாய் உலதாய் இழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உலதாயளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഗണേ ഉരുവായ് അരുവായ് ഉളതായി മറവായ് മളരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് കധിയായി വിധിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഗണേ ഉരുവായ് അരുവായ് ഉളതായി മറവായ് മളരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് കതിയായ് വിധിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾൾവായ് കുഹണേ